அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த பதிவு உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க. நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நேற்று நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை அல்லது பணப்பிரச்சனை. அதற்கு ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் குரூப்பில் கூட இதை நான் அறிவித்திருந்தேன். சேனலில் போடுறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த உன்மத்த வராகி விஷய தூபத்தால் நிறைய பேர் வீட்டில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அது நிறைய சகோதரிகள் என்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. அதை பற்றி ஒரு விளக்கத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அந்த சகோதரி சொல்லியிருந்தாங்க, பண ரீதியான பிரச்சனைக்கு கூட ஏதோ ஒரு முயற்சி செய்து எப்படியாவது சரி பண்ணிடலாம், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, நிறைய பண வரவுகளுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி சரி பண்ணிடலாம். கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஏதாவது ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் இந்த குழந்தைகளை வளர்க்குறது அப்படிங்கிறது பெரிய சவாலாக இருக்குது. அவங்களால நிறைய மனவேதனைக்கு ஆளாகிறோம். எது சொன்னாலும் கேட்கறதில்ல, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்க. சில குழந்தைகள் எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் மனரீதியான பாதிப்பை ஏற்படுத்துது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், செல்ஃபோன், வெளியில் போகிறது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறது, நண்பர்களோடு சேர்ந்து தேவையில்லாத சில விஷயங்களை செய்கிறது அப்படின்னு நிறைய பேர். ஒரு சகோதரி ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க, கணவன் மனைவி பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் தான் பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் குழந்தைகளால் வெளியில் சொல்ல முடியாத பல விஷயங்களை நாங்கள்லாம் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாமல் இருக்கிறோம், அதற்கு ஏதாவது வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வணங்கணும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உன்மத்த வராகி வசிய தூபம். அந்த தூபத்தை பொறுத்த மட்டிலும் நிறைய பேர் வாங்கினவங்க அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த தூபத்தை உபயோகிக்கிறதுக்கு முன் உபயோகித்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லுவாங்க, நல்ல ஒரு மாற்றம் என் குழந்தைகிட்ட தெரியுது, கடந்த கொஞ்சம் நாட்களாக என் குழந்தை நான் சொல்கிறத கேட்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த உன்மத்த வராகி வசிய தூபத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகள் அவங்க வீட்டில் இருக்கும்போது நீங்கள் அந்த தூபத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க மனநிலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து அவங்க வாழ்க்கை பாதையை சரியான ஒரு பாதைக்கு கொண்டு போகுங்க. இந்த தூபத்தை பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனிலும் இந்த தூபத்தை நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. Nine three double four six nine two zero four two இதாங்க வாட்ஸ்அப் நம்பர். தூபத்தின் விலை பார்த்தீங்கன்னா கால் கிலோ முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவு வழிபாடெல்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து குழந்தைகளுக்காக ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பொதுவான விஷயம் அப்படின்னா ஒன்று குலதெய்வம், இன்னொன்று இந்த உன்மத்த வராகி வசிய தூபத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகளின் அபரிதமான சக்தி. வாராகி தேவியும் இந்த மூலிகையும் நம்பி நீங்கள் இந்த தூபத்தை உபயோகிச்சு பாருங்கள். கண்டிப்பாக கண்கூடாக இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தருமே இதை வாங்கி உபயோகிக்கிற ஒவ்வொருத்தருமே எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுவீங்க. அதாவது ஒரு சாட்சி மாதிரி நிச்சயமாக சொல்லுவீங்க, உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகுது அப்படிங்கிறத.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்தடுத்து வழிபாடுகளை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். எளிமையான வழிபாடுகளை தான் பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய வழிபாடுகளில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவி அருளால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாராகி தேவியை நம்பி செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.